அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை மாதம் ஏழாம் தேதி திருச்செந்தூர் திருமுருகன் கோவிலில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சியின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களும் தமிழ் தேசியவாதிகளும் வைத்திருந்தாங்க. இந்த கோரிக்கையை ஏற்று குடமுழுக்கு தமிழில் நடத்தவில்லை என்றால் தனியாக நாங்கள் குடமுழுக்கு நடத்துவோம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலேயே முழங்கியிருந்தார். நேற்று தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழிலும் குடமுழுக்கு நாங்கள் நடத்துவோம், யார் சொல்லியும் நடத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த அரசு தமிழுக்கான அரசு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று ஒலிக்கச் செய்கிற அரசு, தமிழிலும் வழிபாடு நடத்த நாங்கள் வழிவகை செய்வோம் என்று அறிவித்திருக்கிறது. அது என்ன தமிழிலும் வழிபாடு, தமிழில் தானே வழிபாடு என்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் எழுப்பியிருக்காரு. உண்மையிலே இந்த இந்த குடமுழுக்கு தமிழில் நடக்க போதா இல்லை தமிழிலும் நடக்க போதா, இந்த அறிவிப்பினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் குடமுழுக்கு திருச்செந்தூர் நடைபெறும். அப்படி இந்த ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி மிக பிரம்மாண்டமாக குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இந்த குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்பட வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை பல தரப்பிலிருந்து வைக்கப்பட்டது. இதுக்கு கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி திருச்செந்தூர்ல ஒரு மிகப்பெரிய கோரிக்கை போராட்டத்தையே நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சியும் இணைந்து நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக தான் நேற்று திருச்செந்தூர் முருகன் கோவில் சார்பாக ஒரு செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. அது என்ன செய்தி குறிப்பு அப்படின்னா, திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் வருகின்ற ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஆறு பதினஞ்சுக்கு மேல் ஆறு ஐம்பது மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. நன்னீராட்டு பெருவிழாவிற்கு எட்டாயிரம் சதுரடி பரப்பளவில் எழுபத்தி ஆறு குண்டங்களுடன் பிரம்மாண்டமான வேள்விச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதசுர இன்னிசை நடைபெறும். மேலும் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அறுபத்தி நாலு ஓதுவார்கள் மூர்த்திகளை கொண்டு பக்கவாத்தியங்களுடன் பன்னிரு திருமறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதுதல் நடைபெறும்.
அதாவது இதை படிச்சோன்னு என்ன தோணுது நமக்கு? திருச்செந்தூர்ல திருமுருக பெருவிழாவில் திரு குடமுழுக்களை தமிழில் வழிபாடு நடத்த தமிழ்நாடு அரசு வழிவகை பண்ணிருச்சு. அறுபத்தி நாலு ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு பக்க வாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இதெல்லாம் பண்ண போறாங்க. உண்மையிலே திமுக அரசு என்னதான் நம்ம விமர்சனம் பண்ணாலும் தமிழ், தமிழர், தமிழ் மொழி என்றால் அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது தமிழை வைத்த ஆட்சிக்கு வந்த அரசல்லவா, இந்தி திணிப்பை எதிர்த்த அரசல்லவா, இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொன்ன அரசல்லவா அப்படின்னு நம்ம நினைப்போம். மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் யார் சொல்லியும் நாங்கள் தமிழில் வழிபாடு நடத்த முன்வரவில்லை, நாங்களாக வந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த அரசு ஒவ்வொரு கோவிலிலும் தமிழில் வழி அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்பதை பலகையாக வைத்திருக்கிறோம். அப்படி தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு அறுபது விழுக்காடு அர்ச்சனை செய்யக்கூடிய அந்த தொகையை, அந்த க கட்டணத்தை நாங்கள் வந்து கொடுக்கிறோம். அதே போல தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடிய அந்த பட்டர்களுடைய அர்ச்சகர்களுடைய அலைபேசி எண்களையும் நாங்கள் கோவில் நிர்வாகத்தை எழுதி வைத்திருக்கிறோம். இப்படி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எங்கள் அரசு யார் சொல்லியும் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது, நாங்களாவே கொடுத்திருக்கிறோம். இப்படித்தான் எங்க இம்ம எம்பெருமான் முருகனுடைய கோவிலிலே பழனியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. அதிலே நாங்கள் தமிழிலே வழிபாடு நடத்த நாங்கள் வழிவகை செய்தோம். நீதிமன்றத்துக்கு போனதுக்கு சில பேர் போனார்கள், நாங்கள் வழிவகை செய்தோம். அதே போல் மருதமலை எம்பெருமான் முருகன் கோவிலே தமிழிலே வழிபாடு நடத்த வேண்டும் என்று சில பேர் நீதிமன்றம் சென்றார்கள். நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையிலே நாங்கள் தமிழிலே வழிபாடு நடத்த ஆவணம் செய்தோம். இப்படி முருகன் கோவிலையும் சில பேர் வழக்காடு மன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் யார் பேச்சையும் கேட்காம நாங்களே தமிழில் வழிபாடு நடத்த, குடமுழுக்கு நடத்த வழிவகை செய்வோம். சேகர்பாபு சொல்றதை பார்க்கும்போது யாருமே சொல்ல நாங்களே செய்கிறாரு. ஆனால் பழனி முருகன் கோயிலில் யாரோ ஒருத்தர் நீதிமன்றம் போனாங்க, நீதிமன்றம் சொன்னது அடிப்படையில் நாங்கள் செஞ்சோங்கிறாரு. இந்த பக்கம் மருதமலை முருகன் கோயிலுக்கு நாங்களா செஞ்சோங்கிறாரு. இன்னொரு பக்கம் யாரோ ஒருத்தர் வந்து நீதிமன்றம் போனாங்க, நீதிமன்றம் சொன்ன அடிப்படையில் நாங்கள் செஞ்சோம். நீதிமன்றம் போனதுனால செஞ்சீங்களா இல்லை நீங்களா செஞ்சீங்களா? நீங்களா செய்கிறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்னதுனால தான் செஞ்சோம்னு சொல்லி, ஒன்று ஆமான்னா இப்படி ஆட்டணும், இல்லைன்னா இப்படி ஆட்டணும், இப்படியே ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நம்முடைய பழனியிலே அது குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றது. தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று தமிழிலே குடமுழுக்கை நடத்தினோம். என் அப்பன் மருதமலை முருகனுக்கும் இதேபோல் குடமுழுக்கிலே தமிழிலே நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்தோம். அங்கேயும் தமிழிலே முருகனுக்கு குடமுழுக்கை நடத்தினோம். இன்னார் சொல்லிதான் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது அல்ல, நடைபெறப் போகின்ற ஒன்றை நாங்கள் ஆர்ப்பாட்டம் முற்றுகை என்ற பிறகுதான் இது நடந்ததாக கூறுவதற்காக தானாக கனிகின்ற கனியையும் எங்களுடைய மந்திர சொற்களால் தான் கனிந்தது என்று சொல்வதை போல இருக்கின்றது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் முதல்வருடைய கொள்கை. ஆகவே திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
சேகர்பாபு காரு మేము ఏమి తిరుపతిలో தமிழ்లు పూజన செய்தாங்கி అడగతా ఉండా, திருச்செந்தூர்లో அடிக்குதே మీకు ఎందుకు బాధ? எதை புரியுதா? சேகர்பாபுக்கு புரியும், சேகர்பாபு காருக்கு புரியும். அதாவது திருப்பதியில தமிழ்ல அர்ச்சனை வேணும்னு கேட்டா தப்பு, திருச்செந்தூர்ல கேட்டா உங்களுக்கு எதுக்கு வலிக்குது? அதைத்தான் அவர் மொழியில கேட்டேன். அவர் என்ன சொல்றாரு, தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் சொன்னா அது தமிழ்நாடு அரசு, தமிழர் அரசு, தமிழ் மொழிக்கான அரசு, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். அது என்ன தமிழிலும்? I love யூன்னு சொல்வீங்களா? I love you ஆல்சோன்னு சொல்வீங்களா? I love you ஆல்சோன்னா என்ன அர்த்தம்? நான் நிறைய பேர் லவ் பண்றேன், உன்னையும் லவ் பண்றேன், உங்களுக்கும் கல்யாண பத்திரிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பத்திரிக்கை வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்றேன், உங்களுக்கும் வச்சிருக்கேன் வாங்க நீங்களும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப பிச்சைக்காரனா நாங்க, நீங்களும் சாப்பிட்டு போங்க, உங்களையும் பார்க்க வந்தேன். யோ உன்னைய பார்க்க வந்தேன்னு சொல்லுவியா, உங்களையும் பார்க்க வந்தேன்னு சொல்லுவியா? உனக்கும் ட்ரெஸ் எடுத்து தொலைகிறேன், உனக்கும் சோறு போட்டு தொலைகிறேன், உன்னையும் படிக்க வச்சு தொலைகிறேன் அப்படின்னா சொல்லுவீங்க. அது மாதிரி இருக்கு. போனா போகுது. அதுலயும் என்ன அறிவிப்பு செய்தி குறிப்பில் அறுபத்தி நாலு ஓதுவார் ஓதுவார் மூர்த்திகளோடு பக்கவாத்தியங்களுடன் எங்க ஒரு ஓரமா உட்கார்ந்து ஓதிட்டு போங்க. அதானே திமுக அரசு தமிழோடு எப்படி விளையாடும். அண்ணன் சீமான் வந்து முருகா நான் நீ வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன் விளையாடி பார்ப்பேன். தமிழோடு வந்து விளையாட பார்க்க, தமிழோடே விளையாடுறாங்க, தமிழை வச்சு விளையாடுறாங்க. அந்த எழுபத்தாறு குண்டலும் கூட இருக்கு இல்லையா, அங்க வந்து கோபுர கலசத்துல தமிழ்ல வழிபாடு நடத்த மாட்டாங்களாம், அங்க சமஸ்கிருத மந்திரமா ஓரமா நின்று ஓதுவார்கள், தமிழ் ஓதுவார்கள், பன்னிரு திருமுறைகளை ஓதி கந்தர் அனுபூதியை ஓதிட்டு போங்க. தமிழ்லையும் நாங்கள் வந்து வழிபாடு நடத்த நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம், யார் சொல்லி நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, எங்கள் அரசு கொடுக்கும்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பை போட்டு நான் ஏழாம் தேதி லட்சக்கணக்கான மக்களை திரட்டிக்கிட்டு நான் வந்து திருச்செந்தூர் வருவேன், நான் தனித்து வழிபாடு பண்ணுவேன், நீ பண்ணலைன்னா நான் பண்ணுவேன்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் முட்டுக்கு முட்டு எதிர் முட்டுன்னார். குறிப்பாக இந்த பக்கம் வீரத்தமிழர் முன்னணி, அந்த பக்கம் ஐயா மணியரசன் அவருடைய தெய்வத்தமிழர் பேரவை, ரெண்டும் இணைஞ்சு வேற செய்து அப்படிங்கும்போது அறிவுத்தளத்தில் நின்று விளையாடுவாங்க. முருகன் போது உணர்வுபூர்வமாக ஒட்டுமொத்தமான தமிழர்களும் ஒன்று திரண்டுவாங்க. ஏற்கனவே திருச்செந்தூர் நடைபெற்ற அந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. பல திமுக கட்சிக்காரனுடைய அடிவயிற கலங்க வச்சிருச்சு. குறிப்பாக சேகர் பாபுவுக்கு வேட்டி கட்டியிருந்துக்காரு, பரவாயில்ல இருந்தாலும் நனைஞ்சிருக்கு. அப்போ அது அடி வைத்த கலகனால யார் சொல்லியும் செய்யவில்லை. சீமான் வந்து நல்லா காய்த்த பழுத்த பழம் பழம் வந்து கீழே விழும்பொழுது ஏதோ மந்திரம் போட்டு இவரே பழுக்க வைத்து போல பேசுகிறார். மந்திரம் போட்டு சீமான் பழுக்க வைக்க போய் தானையா மருதமலை முருகன் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்யப்பட்டது. நாம் தமிழர் கட்சி வழக்கு போட போய் தானே பழனி முருகன் கோயிலில் தமிழில் வழிபாடு நடத்துனீங்க.
இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் நாம் தமிழ் கட்சி வீரத்தமிழ் முன்னாடி வழக்கு போட போய் தானே அங்கே ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயிலில் தமிழ் வழிபாடு நடத்தப்பட்டது. அதுவும் தமிழிலும் வழிபாடு நடத்தப்பட்டது, அது வெற்றி கிடையாது. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலையும் பெரிய வெற்றி கிடையாது, ஆனால் தமிழிலும் நடத்தப்பட்டது. போ பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலில் நாம் தமிழ் கட்சி வழக்கு போட்டு தான் தமிழ் வழிபாடு நடத்தப்பட்டது. அதே போல இந்த முருகன் கோயிலில் நாம் தமிழ் கட்சி வழக்கு போட்டிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்கிறது. நீதிபதி கிருபாகரன், நீதிபதி புகழேந்தி அவர்களுடைய ஆணை இருக்கிறது. தமிழில் தமிழ் கோவிலில் வழிபாடு நடத்தவில்லை என்றால் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என்கிற நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. தீர்ப்பை கூட மதிக்காம, மக்களின் உணர்வுகளை மதிக்காம, தமிழ் மொழியை மதிக்காம, தமிழுக்கு நாங்க செஞ்சோம், தமிழ்ல வந்து நாங்க இது பண்ணோம். எழுபது வருஷ திமுக அறுபது வருஷமா ஆட்சி பண்ணிருக்கிறான். இப்ப வந்து தமிழில் அரசாணைன்னு சொல்லி வெக்கமே இல்லாம ஆணை வெளியிடுறான். சீமான் அவர்கள் வந்து திருச்செந்தூர்ல பேசும்போது ரொம்ப தெளிவா சொன்னாங்க. என்னன்னா, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அடுத்த வரியை நம்ம வந்து நமக்கு தெரியாது. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்காது. இவன் வேலை என்ன? எங்கும் தமிழ் எது பரவாயில்லையே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம கேட்டு இருக்கும்போது நம்ம திரும்பி வந்துருவோம்ல. அடுத்த வரி சைலண்டா போடுவாங்க, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இல்லாம பாத்துக்குவோம். இதான் அடுத்த வரி. நீ உம்மி கொண்டு வா, நான் அவுள் கொண்டு வரேன், ஊதி ஊதி தும்போம், ஓது வாரில் வச்சு ஓரமா நிப்பாட்டி கந்தர புராணம் பாடுறதை இந்த வேலையில நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய கோபுர கலசத்தில் தமிழ் ஒழிக்கணும். நீ சமஸ்கிருத மதத்தில் ஒழிக்கணும், நாங்கள் முழுமையாக தமிழ் இருக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் குறைந்தபட்சம் தமிழிலும் நடத்தப்படுங்கிற கோரிக்கை கூட ஏற்றுக்கொள்ளாம ஓரமாக நின்று தமிழில் வழிபாடு நடத்திட்டு அங்க சமஸ்கிருத மந்திரத்தை, வேத மந்திரத்தை, ஆரிய மந்திரத்தை ஒழிக்க செய்ய வேண்டிய அவசியமும் தேவையும் திமுக என்ன வந்துச்சு? இப்போ அதிமுகங்க அந்த கட்சிக்கு ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு தத்துவமும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. அதுக்கு சமஸ்கிருதம், தமிழ் இந்த இதெல்லாம் தெரியாது. அது அப்படிதான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டுச்சு. அது வந்து திமுக எதிர்ப்பு, வேற எதுவுமே கிடையாது. அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பு, அவ்வளவுதான். அந்த கட்சி கூட குறைந்தபட்சமா இந்த கோரிக்கையை வந்து ஏத்துக்குச்சு. ஆனா திமுக ஒரு கோட்பாடு இருக்கு, திமுக ஒரு கொள்கை இருக்கு, திமுக ஒரு தத்துவம் இருக்குன்னு சொல்லுது அந்த கட்சி. எங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, நாங்கள் டிராவிடியன் ஐடியாலஜின்றாங்க. என்ன டிராவிடியன் ஐடியாலஜின்னு கேட்டால் தமிழ் மொழியை, தமிழர் நாட்டை, தமிழர் கலாச்சாரத்தை, பண்பாட்டை காப்பது, ஆரியத்திற்கும் திராவிடத்துக்குமான யுத்தம், ஆரியத்திலிருந்து காப்பதுன்றான். ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான யுத்தம்னு சொல்லிட்டு ஆரியத்தை எதிர்ப்பதாக சொல்லிவிட்டு அந்த ஆரிய மந்திரத்தை, ஆரிய மொழியை, ஆரிய சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து இங்கே நீங்கள் வேள்விச்சாலை நடத்த வேண்டிய, இங்கே நீங்கள் குடமுழுக்கு நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சரி, முன்னாடி இருந்துச்சு அது ஆகம மந்திரம் அப்படின்றான். சரி, முன்னாடி இருந்துச்சு, இப்போ எங்க ஆட்சியில் தமிழுக்கு நாங்கள் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்க போறோம். தொண்ணூறு விழுக்காடு தமிழ்யா, பத்து விழுக்காடு தான் சமஸ்கிருதம். ஏதோ ஒரு வாரமாக உட்காந்து சமஸ்கிருதம் ஓதிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பது தமிழுக்கான ஆட்சியா இருக்குமா? தமிழர் ஆட்சியா இருக்குமா? சமஸ்கிருதம் தொண்ணூறு விழுக்காடு ஓதப்படுமா? ஓரமானு கண்டு தமிழ்ல பாடணுமா? டேய், எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்பரா இருக்கு? பழனி முருகன் கோயில்ல, மருதமலையில, பேரூர்ல, கரூர் பசுபதி கோயில்ல வழக்கு போட்டு நாம் தமிழ் கட்சி போராடி தமிழை அரியணை ஏத்துனா நாங்க யாரு பேச்சையும் கடிச்சவன? எவ்வளவு திமிர்த்தனம் சேகர்பாபுக்கு, எவ்வளவு திமிர்த்தனம்.
நீ போயிட்டு ஆந்திரால போய் சொல்லியா? ஆந்திரால போயிட்டு உன் ஊர் அதானே, ஆந்திரால போய் சொல்லு. இங்க வந்து ஏறிக்கிட்டு தமிழிலும் புடுங்குது, தமிழிலும் தமிழ்ல தான் நடத்தணும். இந்த பேச்சை பேசுறதுக்கு ஒட்டுமொத்த தமிழும் கோச்சிருக்கு. இவன் மானங்கட்டு ஈனங்கட்டு சொரணங்கட்டு சூடு கட்டு கருணாநிதி குடும்பத்தில் நக்கி தின்னுக்கிட்டு இருந்தா எப்படி பேச்சு வரும்? தமிழிலும் நடத்தப்படணும். அதுவும் மூணு முறை அவர் அழுத்தி தமிழிலும் மன்னரே இவன் பாடிய துதியை கவனித்தேரா அப்படிங்கிற மாதிரி தமிழிலும் அந்த உம்மு போடும்போது எங்களுக்கு எங்களுக்கு எரியுது. யார் வந்து எங்க ஊர்ல உம்மு போடுறது கொட்டுறது? தமிழிலும் நடத்தப்படும்னு கீழடி தமிழர் தாய்மடியா இப்பதான் தெரிஞ்சுதா? இந்த ஆராய்ச்சி வெளிவந்த உடனே கீழடியில வந்து அமர்நாத் இந்த ராமகிருஷ்ணன் இந்த ஆராய்ச்சியை வெளிக்கொண்டு வந்த உடனே ஒட்டுமொத்தமான திராவிட கும்பல் என்ன சொன்னாங்க? என்னைக்காவது கீழடி தாய்மடின்னு சொன்னாங்களா? திராவிட நாகரிகம். இன்னொரு பக்கம் அந்த பக்கம் ஒருத்தர் இருக்காப்புல மார்க்சிஸ்ட் தோழர், வைகைக்கரை நாகரிகம். ஏன்னா அவர் தமிழர் நாகரிகம் ஏற்றுக்க மாட்டார், வைகைக்கரை நாகரிகம்ங்கிறது. அங்கே போய் நின்றுக்கிட்டு டெல்லியில் போய் நின்றுக்கிட்டு திராவிட நாகரிகங்கிறது. இப்போ பிஜேபி வந்து பாரதிய ஜனதா கட்சிய தொல்லியல் துறை கீழடி நாகரிகத்தில் போதிய சான்றுகள் இல்லை, ஆய்வுகள் சரியா இல்லை, இதை வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆய்வாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு அவன் நீ என்ன வெண்ண என்னைய வந்து ஏற்றுக்கிறது? இப்போ நான் நல்லவனா கெட்டவனா, நான் அழகானவனா இல்லையா, நான் ஒழுக்கமானவன் இல்லையா சொல்லி அடுத்தவன் என்ன சான்றிதழ் கொடுப்பது? எனக்கு நான் தான் சான்றிதழ் கொடுக்கணும். தமிழன் உயர்ந்தவன். தமிழன் ஒரு ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்பே இரும்பு தொழிற்சாலை வைத்திருந்தான், இரும்பை உருக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சிருந்தான். தமிழர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தார்கள். தமிழர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தங்கத்தை வந்து ஊசி செஞ்சிருந்தாங்க, யானை தந்தத்தால் வந்து சீப்பு செஞ்சிருந்தாங்க. அன்றைக்கே வந்து ஒரு நகர வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அன்றைக்கே வந்து வீடுகளில் வந்து கழிவு நீர் ஓடுகால் வாய்க்கால் வைத்திருந்திருக்காங்க. தொழிற்சாலைக்கு என்று தனியாக இடம் இருந்திருக்கிறது என்பது கீழடி நாகரிகத்தின் மூலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அவன் என்ன ஏத்துக்கிறது? நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்ல போறோம். ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சி பத்து விழுக்காடு கூட நிறைவடையலை. எத்தனை வருஷமா? முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா தொட மாட்டான். அதே போல கீழடி ஆராய்ச்சி இதுவரைக்கும் இருபது இருபது விழுக்காடு தான். வெறும் ஒரு ரெண்டு ஏக்கர் தான் எடுத்துக்காங்க, ரெண்டு ஒரு தென்னந்தோப்புக்குள்ள தான். அப்ப வெறும் ரெண்டு தென்ன தென்னந்தோப்புக்குள்ள தான் தமிழர்கள் வாழ்ந்தார்களா? தமிழர்கள் எவ்வளவு தூரம் வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளவு நாகரிகத்தோடு இருப்பாங்க? ஒட்டுமொத்தமான வைகைக்கரையோடைய இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை ஆராய்ந்தால், அகழாய்வு நிகழ்த்தினால் மிகப்பெரிய சான்றுகள் வெளியே வரும். அவன் வெளியே வர விடமாட்டான், தடுப்பான், அது தெரியும். அவன் சொல்லிட்டாங்கன்னு ஒண்ணு இவங்க கீழடி தமிழர் தாய்மடி. இப்பதான் அவங்களுக்கு தெரியுதான் கீழடி தமிழர் தாய்மடின்னு. கீழடி தமிழர் தாய்மடின்னு சொல்றீங்க, எதனால சொல்றீங்க? அங்க தமிழர்கள் வாழ்ந்தார்கள் எப்படி தெரிஞ்சது? தமிழ் மொழியில எழுத்துக்கள் இருக்கு, தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு, அதனால அது கீழடி தமிழர் தாய்மடி. அதானே கீழடி தமிழர் தாய்மடி. அங்க ஆதன் கோதை போன்ற எழுத்துக்கள் கிடைத்தது, அதனால அந்த ஆய்வை நாங்கள் உலகம் முழுமைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் என்று மாறுதுகிட்ட திமுக அரசு தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம், தமிழுக்கு தமிழை வைத்துதான் கீழடி என்று பேசுகிற திமுக அரசு இங்கே ஏன் தமிழை கோபுரம் ஏற்க மறுக்கிறது?
கீழடி தமிழர் தாய்மொழினா அங்கே பேசியவர்கள் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், பேசிய மொழி தமிழ் மொழி என்றால் அந்த தமிழ் மொழியை மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய தமிழ் மொழியை நீங்கள் ஏன் அரியணை ஏற, நீங்கள் ஏன் கோபுரம் ஏற தடுக்கிறீங்க? அங்க என்ன தமிழிலும் கீழடியில் சமஸ்கிருதம் இருந்துச்சா? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலுல வென்று இங்கிருந்து கிளம்பி ஏர் இந்தியா விமானத்தில் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு ஏர் இந்தியாவில் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க வந்துட்டு இருக்காங்க. இத்தனை பேர் போய் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் கல்வெட்டுகள் மைசூர்ல இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்தில் போட்டு வச்சிருக்காங்க. எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் ஒரு அருங்காட்சியகத்தை அமைக்க உங்களுக்கு இடம் இல்லையா? கருணாநிதிக்கு திருக்கோளையில் வந்து கருணாநிதி கோட்டம் கட்ட நூறு கோடி, கருணாநிதி சமாதி கட்ட இரநூறு கோடி, கருணாநிதி பஸ் ஸ்டாண்டு கட்ட இளவெடுக்க நூறு கோடி, கருணாநிதி பேருந்து நூற்றம்பது கோடி இளவெடுக்க, இப்படி எங்கே எல்லா பக்கமும் இளவெடுத்து போடுறீங்கல்ல, நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படின்னு போடுறீங்களே, அங்கே தெருக்கோடியில் கல்வெட்டில் போட்டு வச்சுக்கணும். அதை மீட்டு கொண்டு வந்து நாற்பது பாராளுமன்றம் பாராளுமன்றத்தில் பிடிச்சி தொங்க வேண்டியதானே. உங்களுக்கு கனிமொழிக்கு ஓட்டு போட்டதுக்காக ரஷ்யா, உக்ரைன் நாடுகளுக்கு போய் நாங்கள் ஏன் சிந்தூர் ரொம்ப முக்கியம், இப்போ சிந்தூர் ஆப்ரேஷனுக்கு வந்து இவங்க என்னமோ துப்பாக்கி பிடிச்சி சுட்ட மாதிரியும் அது எதுக்காக நாங்கள் பண்ணணும்? இவங்க போய் இவங்க போய் இந்த உத்தமி போய் இந்த பத்தினி தெய்வம் போய் இங்கே கொத்து கொத்தா மீனவர்களை கொண்டுகிட்டு இருக்கான். இலங்கையில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மக்களை கொண்டிருக்கிறான். அதுக்கு நியாயம் கேட்க வக்கு கிடையாது. உன் சொந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றான். உன் உனக்கு ஓட்டு போட்ட வரி செலுத்திய வாக்கு செலுத்திய மீனவனை சுட்டுக் கொள்றான். அதுக்கு நியாயம் கேட்க வக்கற்ற கனிமொழி இங்கிருந்து ஏறிக்கிட்டு போய் ஏரோப்ளைன்ல போய் ரஷ்யாவுக்கு போய் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. விளக்கம் கொடுத்துக்கிறது எதுக்கு? எங்களுடைய கீழடியிலுடைய ஆராய்ச்சிகள் வீணாகிறது. அங்கே மைசூரில் போட்டு வச்சுக்கிறான். அதை எடுத்துக்கொண்டு எங்களுடைய தூத்துக்குடியிலே கட்டுங்க ஒரு மியூசியத்தை. உங்களுடைய தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி கொடுத்தனா ஆதிச்சநல்லூர் வருது. அந்த ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சிக்கு, ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முழுமையாக முடிப்பதற்கு இதுவரைக்கும் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி செய்தது என்ன? எப்படியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூப்புக்கு போக போறது உறுதி. மொத்தமா முடிச்சுக்கிட்டதற்கு முருகனை பார்த்துக் கொள்வான். முருகனுக்கு பிடித்த மொழி, முருகன் பேசிய மொழி, முருகன் காத்த மொழி தமிழ் மொழி. தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். தமிழ் வேறு முருகன் வேறு கிடையாது. அப்படிப்பட்ட முருகன் கோவில்ல முருகனுக்கு புரியாத மொழியில இத்தனை ஆண்டுகள் தமிழர்கள் வெளிப்படையாமல் இருந்தோம். நீங்கள் சமஸ்கிருத மந்திரத்துல வேத மந்திரத்துல ஓதுனீங்க. இன்னைக்கு வேத மந்திரத்துல ஓதுங்கன்னு யாரும் போராட்டம் பண்ணல. சமஸ்கிருத மந்திரத்துல வேணும்னு சொல்லி யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணல. சமஸ்கிருத மந்திரத்துல திருச்செந்தூர் முருகன் கோயிலை குடமுழுக்கு நடத்துங்கன்னு சொல்லி யாரும் கோரிக்கை வைக்கல. தமிழில் நடத்துங்கள்னு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் நடத்துங்கள் என்று போராட்டம் செய்கிறோம். தமிழில் நடத்துங்கள் என்று நீதிமன்றத்தை நாடுகிறோம். தமிழில் நடத்துங்கள் என்று உங்களுக்கு கோ எவ்வளவோ முறையீடு முறை முறையீடுகள் செய்கிறோம். ஆனாலும் நாங்கள் தமிழிலும் தமிழிலும் அப்படின்னா இந்த முறை திமுகவுக்கு ம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.